Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்தி மீன் வறுக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்ன மசாலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ மசாலா வந்து மஞ்சள் பொடி வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி மாவு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகா பொடி வந்து நல்லா காரம், அதனால் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வினிகர் ஊற்றி நல்லா எல்லாம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கரெக்டான பதத்துக்கு இந்த மாதிரி மசாலா வந்து இந்த பதத்துக்கு வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்துட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா மீனை போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இதில் உப்பு ஏற்கனவே வந்து உப்பு இந்த மீனில் வந்து இருக்கும். உப்பு போட்டு தான் நல்லா கழுகிருக்கு. அதனால் உப்பு வந்து அளவாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா மசாலா எல்லாம் கலந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு அரை மணி நேரம் ஊறுனதுக்கப்புறமா வறுத்துக்கலாம். ஆனால் நான் உடனே வந்து பொரிக்க போகிறேன். அதுக்கு தோசைக்கல் தான் வச்சுருக்கேன். டீப் ஃப்ரை பண்ணலை. வச்சுட்டு கருவேப்பிலை போட்டு அப்படியே மீன் அதில் போய் அடுக்கி ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், போடுங்க. பிடிச்சிருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பேர் வந்து KIPPI Kerala Samayal. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா இந்த பக்கம் வெந்துருச்சு. இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மசாலா வந்து சூப்பராக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மசாலா வந்து. இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ உடஞ்சி போகாமல், பொடிஞ்சு நாமளாக வந்து எடுக்கும்போது அது பிஞ்சு போனால் தான். மற்றபடி வந்து மசாலா வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மசாலா சேர்த்து கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து மீதி இருக்க மீனெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.